வணக்கம். உங்கள் செல்ல குழந்தைகளின் கற்றல் பயணம் இனிமையானதாக இல்லையா? படிப்பதில் சிரமப்படுகிறார்களா? காரணம் என்னவென்று புரியாமல் குழம்பி போயிருக்கிறீர்களா? கவலை வேண்டாம்! உங்கள் குழப்பங்களுக்கெல்லாம் விடை காண ஒரு அற்புதமான வழி இருக்கிறது. அதுதான் "மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்". இந்த தேர்வு ஒரு மாயக் கண்ணாடி போல உங்கள் குழந்தையின் உள் உலகத்தை பிரதிபலிக்கும். அவர்களின் உண்மையான பலம் எங்கே இருக்கிறது? எந்த துறையில் அவர்களுக்கு இயற்கையான ஆர்வம் இருக்கிறது? அவர்களின் கற்றல் திறன் எப்படிப்பட்டது? அவர்களின் ஆளுமை என்ன? எந்தெந்த சமயங்களில் அவர்களுக்கு உங்கள் வழிகாட்டுதல் தேவைப்படும்? இப்படி உங்கள் குழந்தையை பற்றிய அத்தனை ரகசியங்களையும் இந்த தேர்வு வெளிப்படுத்தும். ஒரு குழந்தை ஏன் படிப்பதில் சிரமப்படுகிறது என்று உங்களுக்கு தெரிந்தால், அதை சரி செய்வது எளிது அல்லவா? இந்த தேர்வு உங்கள் பிள்ளையின் கற்றல் பாணியை புரிந்து கொள்ள உதவும். உங்கள் குழந்தையின் எதிர்காலத்திற்காக இன்றே அவர்களின் உண்மையான பொக்கிஷத்தை கண்டறியுங்கள். நன்றி.